السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நடப்பு மாதம் சஃபரிலே கடைசி புதன், ஒடுக்கத்து புதன் என்று சொல்லுவார்கள். ஒடுக்கம் என்றால் தமிழ் மொழியிலே கடைசி என்பது பொருளாகும். அதனால தான் அந்த காலத்திலேலாம் வல்யோமில் ஆஹிரி, மறுமை நாளுக்கு ஒடுக்கத்து நாளை கொண்டு ஈமான் கொண்டேன்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த காலத்தில் கடைசி நாள், அதற்கு ஒடுக்கத்து நாள். ஒடுக்கம் என்றால் கடைசி. சஃபர் மாதத்தின் கடைசி புதன் என்பதால் ஒடுக்கத்து புதன், கடைசி புதன். இந்த புதன்கிழமையை பற்றி நாம் எல்லோரும் அறிந்துதான் வைத்திருக்கிறோம். அரபி மொழியிலே புதன்கிழமைக்கு யௌமுல் அர்பிஆ என்று சொல்லுவார்கள். நான்காவது நாள் என்பது பொருளாகும். இந்த தமிழ் மொழியிலேலாம் ஒவ்வொரு கிழமைக்கும் பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது, கோள்களுடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு நாளுக்கும். ஞாயிறு என்கிறோம், திங்கள் என்கிறோம், செவ்வாய் என்கிறோம், புதன் என்கிறோம், வியாழன் என்கிறோம், வெள்ளி என்கிறோம், சனி என்கிறோம். எல்லாமே கிரகங்களுடைய பெயர்கள் தான். அந்த கிரகங்களின் பெயர்கள் நாள்களுக்கு சூட்டப்பட்டிருக்கிறது. ஆங்கில மொழியிலும் கூட அப்படித்தானே, சண்டே, மண்டே எல்லாம் கிரகங்களுடைய பெயர்கள் தான். இப்போ நம்ம ஞாயிறு என்று சொல்கிறோம் அல்லவா, ஞாயிறு என்றால் சூரியன் என்பது பொருளாகும். அந்த சூரியன் என்ற பொருள் கொண்ட ஞாயிறு என்பது தான் ஒரு நாளைக்கு பெயராக சூட்டப்பட்டிருக்கிறது. திங்கள் என்கிறோம், திங்கள் என்றால் சந்திரன் என்பது பொருளாகும். ஆகவே தானே இந்த மாதம் என்பதற்கு கூட திங்கள்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க தமிழ் மொழியிலே. எப்பொழுது நாடு சுதந்திரம் அடைந்தது என்று சொல்லும்போது ஆகஸ்ட் திங்கள் அப்படின்னு தான் எழுதி வச்சிருப்பாங்க. ஆகஸ்ட் திங்கள் என்றால் திங்கள் ஆகஸ்ட் மாதம்னு அர்த்தம். ஏன் அந்த மாதம் என்பதற்கு திங்கள் என்று பெயர் சூட்டப்பட்டது? திங்கள் என்றால் சந்திரன். மாதம் என்பது சந்திரனை கொண்டுதான் அடையாளமிடப்படுகிறது. இந்த சந்திரன் பூமியை சுற்றி வருகிறது. ஒரு தடவை சுற்றி வருவதற்கு இருபத்தி ஒன்பது நாட்களும் சொச்சமும் தேவைப்படுகிறது. அதுதான் ஒரு மாதம். அதனால தான் மாதத்திற்கே திங்கள் என்று பெயர் சூட்டினார்கள் தமிழர்கள். ஏன் திங்கள் என்றால் சந்திரன் என்பது பொருளாகும். சந்திரனை கொண்டு தானே மாதம் கணக்கிடப்படுகிறது. ஆகவே தான் அப்போ தமிழ் மொழியில இந்த கிரகங்களை பேரா சூட்டப்பட்டிருக்கிறது. ஆங்கில மொழி அப்படித்தானே. இப்போ ஞாயிற்றுக்கிழமைக்கு சண்டே என்று சொல்லுவாங்க. சன் என்றால் சூரியன். இங்கே தமிழில் ஞாயிறு என்கிறோம், அவங்க சண்டே வச்சுருக்காங்க. ஞாயிறு சண்டே எல்லாமே சூரியன் தான் அர்த்தம்.
திங்கட்கிழமைக்கு மண்டே என்பார்கள். மூன் டே, மூன் டே தான் ஷார்ட்டா மண்டே என்று ஆகிவிட்டது. ஒவ்வொரு மொழியிலும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கிறது. ஆனால் அரபி மொழியிலே ஒவ்வொரு நாளுக்கும் பேர் சூட்டப்பட்டிருக்கிறது என்பது எண்ணிக்கை அடிப்படையிலே. ஞாயிற்றுக்கிழமை என்றால் யௌமுல் அஹத், ஒன்றாவது நாள் அர்த்தம். திங்கட்கிழமை யௌமுல் இஸ்னைன், இரண்டாவது நாள் அர்த்தம். செவ்வாய்க்கிழமை யௌமு சுலாசா, மூன்றாவது நாள். யௌமுல் அர்பியா புதன்கிழமை நான்காவது நாள். யௌமுல் ஹமீஸ் வியாழக்கிழமை ஐந்தாவது நாள். வெள்ளிக்கிழமை அது நம்பர் கிடையாதுங்க, யௌமுல் ஜுமுஆ ஒன்றிணைந்த நாள். யௌமு சபத்துக்கும் எண் கிடையாது. யௌமு சபத்துன்னா துண்டிக்கும் நாள் அப்படின்னு அர்த்தம். இப்போ இங்கே பாருங்க, யௌமுல் அஹத், அஹதுன்னா ஒன்றுன்னு நமக்கு தெரியும். குல் வல்லாஹு அஹதுங்கிறோம், அஹதுன்னா ஒன்று. இஸ்னைனுக்கு அரபு ரெண்டு, அந்த ரெண்டுக்கு தான் திங்கக்கிழமை யௌமுல் இஸ்னைன். சலாசான்னா மூணு, அரபி மொழியிலே யௌமு சுலாசா. அர்பா என்றால் நாலு, புதன்கிழமைக்கு யௌமுல் அர்பியா. ஹம்சாண்டா அஞ்சு, அரபி மொழியிலே யௌமுல் ஹமீஸ் வியாழக்கிழமைக்கு அஞ்சு. ஆனால் யௌமுல் ஜுமா என்றால் அங்கே எண்ணிக்கை இல்லை, ஒன்றிணைந்த நாள். அந்த நாளுக்கு ஏன் அந்த பேர் சூட்டப்படணும் அப்படின்னு கேட்டால், அல்லாஹு தஆலா சொர்க்கத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இந்த உலகத்திற்கு இறக்கி வைத்தான் வெவ்வேறு இடங்களிலே. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இலங்கையில் இருக்கக்கூடிய சரந்தீப் என்கின்ற மலை, இன்னைக்கு ஆதம் மலைன்னே தான் அதை சொல்லுவாங்க. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் இன்னைக்கு அரபு நாட்டிலே இருக்கக்கூடிய சவுதியிலே இருக்கக்கூடிய துறைமுக நகரம் ஜித்தாவிலே இறைவன் இறக்கி வைத்தான். ஆகவே தான் அந்த ஊருக்கு ஜித்தாண்டே பேர் வந்துச்சு. ஏன்னா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் நமக்கெல்லாம் பாட்டி, பாட்டிக்கு அரபி மொழியிலே ஜத்தா. நமது ஜத்தா இறங்கிய இடம் இன்றைக்கு ஜித்தா. சரி, இருவருமே இருவேறு இடங்கள்ல இறங்குனாங்கல்ல, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்த இடம் எது அப்படின்னு கேட்டா அரஃபா மைதானம். ஆகவே தான் அந்த மைதானத்துக்கு அரஃபாண்ட பேரு. அரஃபாண்ட அறிந்து கொள்ளுதல். இந்த இருவரும் அறிந்து கொண்ட இடம் அந்த மைதானம் அரஃபா. எந்த நாளிலங்க அவங்க ரெண்டு பேரும் ஒன்று கூடுனாங்க? வெள்ளிக்கிழமைங்க. அதுதான் யௌமுல் ஜுமுஆ, ஒன்றிணைந்த நாள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒன்றிணைந்த நாள் தான் யௌமுல் ஜுமுஆ. யௌமு சபத்துன்னு ஏன் பேர் வைக்கணும் சனிக்கிழமைக்குன்னு கேட்டால், சபத்து என்றால் துண்டிக்கும் நாள் அர்த்தம். ஒரு வாரம் எங்கே ஆரம்பிச்சிச்சு? ஞாயிற்றுக்கிழமை தான் ஆரம்பிச்சிச்சு. எங்கே முடியுது? சனிக்கிழமையில் முடியுது. துண்டிக்கும் நாள், ஒரு வாரம் முடிஞ்சுச்சு. அப்படிங்கிறனால தான் யௌமு சபத்துன்னு அதுக்கு பேர் வச்சாங்க. இந்த யௌமுல் அரபியா புதன்கிழமை, அதற்கென்று தனி சிறப்பெல்லாம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று நாட்கள் துஆ செய்தார்கள் ஹந்தக்குங்கிற இடத்துல. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு இதை சொல்லி காட்டுறாங்க. மஸ்ஜிதுல் ஃபதஹ், ஃபதஹ் மஸ்ஜித் அப்படின்னு அந்த ஒரு பள்ளி, பள்ளியாசலுக்கு பேர் அது ஹந்தக் இடம். இன்னைக்கு உம்ரா போகக்கூடியவங்கெல்லாம் அந்த இடத்த பார்க்கத்தான் செய்கிறாங்க. அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று நாட்கள் துஆ செய்தார்கள். யௌமுல் இஸ்னைன் திங்கட்கிழமை, யௌமுல் ஸலாத்தா செவ்வாய்க்கிழமை, யௌமுல் அர்பிஆ புதன்கிழமை. அந்த புதன்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் மிகவும் மகிழ்ச்சியோடு காணப்பட்டது. சந்தோஷமா இருந்தாங்க. யார சொல்லலாம், இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களே, என்ன விஷயம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அருமை தோழர்களே, நான் மூன்று நாட்கள் துஆ செய்தேன். திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை. இன்றைக்கு புதன்கிழமை அந்த துஆ அங்கீகரிக்கப்பட்டது. ஆகவே நான் சந்தோஷமாக இருக்கிறேன். பைன ஸலாத்தைனி, அந்த துஆ அங்கீகரிக்கப்பட்ட நாள் புதன்கிழமை. எந்த நேரம்? இரண்டு தொழுகைகளுக்கு மத்தியிலே, லுஹர் தொழுகை, அசர் தொழுகை ரெண்டுக்கும் மத்தியிலே. அகமதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த ஹதீஸை அறிவிக்கிற ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இதற்கு பிறகு என் வாழ்க்கையிலே ஏதாவது கவலை தருகிற காரியம் ஏதாவது ஏற்பட்டு விட்டால் அந்த நேரத்தை எதிர்பார்த்திருப்பேன். எந்த நேரம்? புதன்கிழமை லுஹர் அசர் ரெண்டுக்கு மத்தியில் உள்ள நேரத்தை எதிர்பார்த்திருப்பேன். அந்த நேரம் வந்ததற்கு பிறகு நான் பிரார்த்தனையும் செய்வேன். எனது துஆ அங்கீகரிக்கப்பட்டது என்பதை எனது வாழ்க்கையிலே நான் கண்டிருக்கிறேன் என்கிறார்கள் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்படி ஒரு சிறப்பு. நாம் கூட ஏதாவது முக்கியமான பிரச்சனைன்னு சொன்னா அல்லாஹ்ட்ட துஆ செய்யணும் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டா அந்த மாதிரி புதன்கிழமை லுஹர் அசருக்கு மத்தியிலே நாம் தேர்ந்தெடுத்து துஆ செய்யலாம். அதே போல இந்த புதன்கிழமைக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கிறது. என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டது புதன்கிழமை தாங்க. இவ்வுலகை விட்டு மறைந்தது திங்கட்கிழமை. அவர்கள் இவ்வுலகை விட்டும் மறைந்தது திங்கட்கிழமை என்றாலும் அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை, அதற்கு அடுத்த நாள் புதன்கிழமை, புதன்கிழமை என்றுதான் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். அதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தான நாளும் புதன்கிழமை தான். புதன்கிழமைக்கென்று ஒரு சிறப்பு இருக்கிறது. இந்த சஃபர் மாத கடைசி புதன் இல்லை, அதான் ஒடுக்கத்து புதன். நீங்க பார்க்கலாம் பல்வேறு இடங்கள், இங்க மட்டும் இல்லைங்க, அரபு நாடுகள்லாம் உண்டு. அரபு நாடுகள்ல இருக்கக்கூடிய இமாம்கள்லாம் இது சம்பந்தமா கிதாபே எழுதியிருக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி செய்கிறோம் அப்படிங்கிறதுக்கு. ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. சரி, இந்த ஒடுக்கத்து புதன் அன்று குர்ஆனுடைய வசனங்களை எல்லாம் ஓதுவார்கள். ஷிஃபாவுக்காக, நோய்கள் அகன்று ஷிஃபா கிடைக்க வேண்டும், நிவாரணம் கிட்ட வேண்டும் என்பதற்காக அப்படி செய்வாங்க. இந்த புதன்கிழமைக்கும் நோய்க்கும் தொடர்பு இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எப்படின்னு கேட்டா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நமக்கெல்லாம் தெரியும், அவர்கள் வாழ்க்கையில நோயால ரொம்பவும் பாதிக்கப்பட்டாங்க. அவர்களுக்கு நோய் தொடங்கிய நாள் புதன்கிழமை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலும் சொன்னாங்க, இந்த தொழு நோய் இருக்கிறது அல்லவா, குஷ்ட நோயின்னு சொல்லுவாங்க, வெண்குஷ்டம் கருங்குஷ்டம் ரெண்டும் இருக்கிறது. இது எந்த குஷ்ட நோயாக இருந்தாலும் அதனுடைய தொடக்கம் புதன்கிழமையின் பகலாக இருக்கும் அல்லது புதன்கிழமையின் இரவாக இருக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த நோய்க்கும் புதன்கிழமைக்கும் தொடர்பு இருக்கிறது. ஆகவே தான் நம்ம அந்த அன்னைக்கு குர்ஆனுடைய வசனங்கள்லாம் ஓதி நம்முடைய நோய்கள் அகன்று ஷிஃபா கிட்ட வேண்டும் என்பதற்காக துஆக்களை எல்லாம் ஓதுகிறோம். இதில் குர்ஆனுடைய வசனங்களை ஏன் ஓதுகிறோம்? சலாமுன் கௌலம் ரப்பி ரஹீம் என்று சலாம் சலாம் என்று வருகின்ற வசனங்களை ஓதுவார்கள். அந்த அன்னைக்கு சில பேர் எழுதி கரைத்து கூட குடிப்பார்கள். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், குர்ஆனுடைய வசனங்கள் எல்லா நோய்களுக்கும் மருந்தென்று குர்ஆனே சொல்லி காட்டுகிறது அல்லவா? வநுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉன். அல்லாஹ் கூறுகிறான், இந்த குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம், அதிலே ஷிஃபா நிவாரணம் இருக்கிறது என்கிறான். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அலைக்கும் பிஷ்ஷிஃபாஐன், இரண்டு நிவாரணிகளை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அல் அசல் வல் குர்ஆன், ஒன்று தேன், இன்னொன்று குர்ஆன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தேன் அற்புதமான மருந்து, சொல்ல தேவையில்லை, எல்லாரும் அறிந்த ஒன்று தான். முஸ்லிம்களும் சரி முஸ்லிம்கள் அல்லாதவர்களும் விளங்கிய ஒன்று தான். ஆனால் குர்ஆனும் நிவாரணம் தரும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அல்லாஹ்வும் சொல்லிட்டான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. ஆகவே தான் நம்முடைய நோய் அகன்று ஷிஃபா கிடைக்க இந்த குர்ஆனுடைய வசனங்களை நாம் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, சஹாபா பெருமக்கள் ஒரு பயணத்தில் அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்கள்லாம் பயணத்தில் இருந்தோம், ஒரு ஊர்ல தங்கணும். அந்த ஊர்வாசிகள் எங்களை கவனிக்கலை, அக்கால மரபின்படி கவனிக்கலை. அந்த காலத்தில எல்லாம் ஒரு ஊருக்கு வெளியூர்லேருந்து வந்துட்டாக்கா ஊர் மக்கள் உதவி செய்வார்கள், உணவு கொடுப்பார்கள், உபசரிப்பார்கள். அப்படி ஒரு வழக்கம் இருந்தது. காரணம் அப்படி இருந்து ஆக வேண்டும். இப்பொழுது இருக்கிற மாதிரி ஹோட்டல்லாம் கிடையாது, ஊருக்கு ஒரு ஹோட்டலு, யாரும் கவனிக்க தேவையில்லைங்க, சட்டப்பையில் காசு இருந்தால் போதும், ஹோட்டல் போவோம் சாப்பிட்ருவோம். அந்த காலத்து அப்படி இல்லைங்க, மூட்டை மூட்டையாக தங்க காசை வச்சிருந்தாலும் சாப்பிட்றதுக்கு ஹோட்டல் கிடையாது, ஊர் வாசிகள் தரணும், இல்லைன்னா நம்ம சமைச்சு சாப்பிடணும், அப்படிதான் இருந்தது. ஆகவே அந்த காலத்தில் மரபின்படி வெளியூர் வாசிகளுக்கு உபசரிப்பது என்பது இருந்தது. ஆனால் அந்த ஊர் மக்கள் செய்யலை. இப்படி இருந்துகிட்டு இருக்கும்போது அந்த ஊர் மக்களுடைய தலைவரை ஒரு விஷ ஜந்து தீண்டி விட்டது. என்னென்னமெல்லாம் பண்ணி பார்த்தாங்க, விஷம் இறங்கலை. இந்த நேரத்தெல்லாம் வர்றாங்க, நம்ம ஊருக்கு ஒரு கூட்டம் வந்திருக்காங்க, அவங்கள யாராவது வைத்தியம் பார்க்குறவங்க இருப்பாங்க, போய் சொல்லுவோன்ட்டு அங்கே வந்து சொல்கிறாங்க. அப்போ சொன்னாங்க, நாங்கள் வந்து நிவாரணம் செய்கிறோம், ஆனால் எங்களுக்கு ஆடு தரணும், இத்தனை ஆடு தரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தர்றங்க, வாங்குங்க, எப்படியா எங்கள் ஊர் தலைவரை குணப்படுத்திடுங்க. அப்போ அந்த சஹாபி போனாங்க, அல்ஹம்து சூரா ஃபாத்தியா சூரா ஓதுனாங்க, ஓதி ஊதுனாங்க. அடுத்த கணமே அந்த விஷம் இறங்கி விட்டது. சந்தோஷத்தில் ஒரு ஆட்டு மந்தையையே கொடுத்துட்டாங்க.
இப்போ சஹாபா பெருமக்களுக்கு ஐயம் ஏற்படுகிறது. இப்போ நம்ம அல்ஹம்து சூரா தான் ஓதணும், குர்ஆனை ஓதணும், இதுக்கு கூலியாக அவங்க தந்திருக்காங்க, இது மார்க்கத்தில் கூடுமா இல்லையான்னு தெரியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு தான் இதை செய்யணும். அதனால் இப்போ யாரும் பங்கு பிரிக்க வேணாம், கொண்டு விட்டு போவோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்போம், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது தான் நடப்போம். வந்தாங்க, நடந்ததை சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வல்ரிபூலி பி சஹமின், எனக்கு அதில் ஒரு பங்கு போடுங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஏன் எனக்கு ஒரு பங்கு போடணும்? அந்த கூட்டத்தை அவங்க இருந்தாங்களா? இல்லை. ஏன் பங்கு போட சொன்னாங்க? இவங்க என்னத்தை ஓதுனாங்க? அல்ஹம்து சூரா. இதை யார் இவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால அவங்களுக்கு இதில் பங்கு இருக்கு. அவங்க சொல்லிக் கொடுக்க போய் தானே ஓதுனாங்க. அப்ப இங்க அல்ஹம்து சூரா ஷிஃபா கொடுத்தது நாம் சொல்லல, புகாரி சொல்லி காட்டுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீருக்காக குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் அதை ஓதுவார்கள். இப்படி பல்வேறு ஷிஃபாக்கள் குர்ஆன் வசனத்தின் மூலம் கிடைத்திருக்கிறதுங்க. அதனால தான் அந்த புதன்கிழமைக்கும் நோய்க்கும் தொடர்பு இருக்கிறதுனால அந்த புதன்கிழமை என்று குர்ஆன் வசனங்களை ஓதி ஊதுகிறோம், அதை நாம் பயன்படுத்துகிறோம். சரி, அதனால் எல்லா புதன்கிழமையிலும் தானே இருக்காது. சபர் மாத கடைசி புதனா? இல்லை, எல்லா புதன்கிழமையிலும் நீங்கள் ஓதலாம். ஏன்னா ஹதீஸில் யௌமுல் அர்பியான்னு தான் இருக்குது. எல்லா புதன்கிழமைக்கும் பொதுவாக தான் எடுக்கும். சபர் மாதத்தில் கடைசி புதனெல்லாம் ஒன்று எடுக்காது. இன்னும் சொல்ல போனால் புதன்கிழமை தான் இந்த குர்ஆன் வசனத்தை ஓதணும் ஷிஃபாவுக்காக அப்படிங்கிறதும் கிடையாது. ஹதீஸில் தொடர்பு இருக்குன்னு வந்தாலும் செவ்வாய்க்கிழமை குர்ஆன் வசனத்தை ஓதக்கூடாதா ஷிஃபாவுக்காக? ஏன் திங்கக்கிழமை ஓதக்கூடாதா? ஓதலாமே, எல்லா கிழமைகளிலும் ஓதலாம். குறிப்பாக புதன்கிழமை என்று ஓத வேண்டும். சரி, அப்போ ஏன் நீங்கள் சபர் மாதம் கடைசி புதன் அப்படின்னு வச்சிருக்கீங்களே? இதுவும் குறிப்பாகத்தான், மற்ற நாட்கள் கூடாதுங்கிறதல்ல, எல்லா புதன்கிழமையும் ஓதலாம். ஆனாலும் குறிப்பாக ஏன் காரணம் இருக்கிறது. நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டு பிரிந்தார்கள் அல்லவா? அவர்களுக்கு நோய் ஏற்பட்டதல்லவா? அந்த நோயின் தொடக்கம் சபர் மாதத்தின் கடைசி புதன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அப்படி ஏற்பட்டது. சபர் மாத கடைசி புதன். அதனால அந்த ஒரு புதன்கிழமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமே தவிர அதனால மற்ற புதன்கிழமையில ஓதக்கூடாது குர்ஆன் வசனங்களை என்று கிடையாது. மற்ற நாட்களிலும் ஓதக்கூடாது என்றும் கிடையாது. எல்லா நாட்களும் ஓத, குறிப்பாக நம்ம அந்த அன்னைக்கு செய்கிறோம் என்பதுதான் உண்மையாகும். சில பேர் நினைப்பாங்க, அது என்னங்க இந்த சொன்னீங்களே ஹதீஸ்லாம் இந்த புதன்கிழமை என்று தான் வியாதி தொடங்குது அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் பலவீனமான ஹதீஸு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒருவர் சொன்னார், பலவீனமான ஹதீஸு.
இப்னு மாஜாவில் இருந்தாலும் என்ன என்று அவர் கேட்கிறார். தௌஹீக்கு தௌஹீதுக்கு எதிரான ஹதீதுகள் வந்தால் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்னு மாஜா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தௌஹீக்கு எதிரான ஹதீஸை தன் கிதாபுல பதிவு பண்ணியிருக்கான்னு சொல்ல வர்றாரா அப்ப அவரு? இப்னு மாஜா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு தெரியாத தௌஹீது இவருக்கு புரிஞ்சு போய்விட்டதா? தௌஹீதுன்னா என்னங்கிறத இமாமுல் சொல்லித்தானே நாம தெரியணும். இவர் இப்படி சொல்றாரு. அப்ப வேற யாருன்னு சொன்னா இவர் இந்த தப்லீக் ஜமாத்தோடு தொடர்பு உள்ளவர் தான் இதை சொல்றாரு. இதெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஏன் பலவீனமான ஹதீது மதரசாக்கள்ல எல்லாம் ஓதி கொடுக்குறாங்க இல்லைங்க உசூலுல் ஹதீது, அந்த ஹதீது கலையை பற்றி அதில் தான் பலவீனமான ஹதீது ஆதாரபூர்வமான ஹதீது என்றெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்கல்ல. நம்ம பலவீனமான ஹதீதையெல்லாம் எடுத்தா ஏன் மாரிசாக்கள் அதை ஓதி கொடுக்கணும் என்றெல்லாம் கேட்கிறார் இந்த தப்லீக் ஜமாத்துக்காரர். ஆனால் உசூல் ஹதீஸ் ஓதி கொடுக்குறாங்க தான், சஹீஹு லைஃபு ஆதாரபூர்வமான ஹதீது பலவீனமான ஹதீது சொல்லி கொடுக்குறாங்க தான். ஆனால் சஹியான ஹதீதுக்கு என்ன தீர்வு, பலவீனமான ஹதீதுக்கு என்ன தீர்வு, அதையும் சேர்த்து தானே சொல்லி கொடுக்குறாங்க. அதே எனக்கு தெரியல. வெறும் சஹீஹ் லைஃப் மட்டும் சொல்லி தர்றாங்க. லைஃபான ஹதீஸ் இருந்தால் அதுக்கு என்ன தீர்வு, அதுக்கு என்ன சட்டம் சொல்லித்தர்றாங்கல்ல, அதையும் சேர்த்துல படிச்சிருக்கானே. அதை சேர்த்து படிக்காம இதில் சொல்லி தர்றாங்களா? ஆமாம், அதுக்கு மேலும் சொல்லி தர்றாங்க, அதையும் சேர்த்து படிக்கணும். அப்போ பலவீனமான ஹதீஸ்னா என்ன தெரியுமா? யஜூசுல் அமலு பில் ஹதீஸில் லஈஃபி, பலவீனமான ஹதீஸை கொண்டு அமல் செய்வது கூடும். சொல்லித்தந்த யாரு? ஹதீஸ் கலை இமாமுங்க. யார் ஹதீஸை சஹீஹு பலவீனம் என்று பிரித்தார்களோ அந்த இமாம்கள் சொல்கிறார்கள் அமல் செய்யலாம், தீர்ப்புத்தான் வழங்கக்கூடாது பலவீனமான ஹதீஸை வைத்து. இப்போ ஒருவருடைய சிறப்பு பற்றி வருதுன்னு வச்சுருங்க, சஹாபா பெருமக்களுடைய சிறப்பு பற்றி ஒரு பலவீனமான ஹதீஸ் வருது, எடுத்துக்கொள்ளலாம். அது இத்தனை ரக்காத்து தொழுதா இத்தனை நன்மை கிடைக்கும்னு ஒரு பலவீனமான ஹதீஸ் வருது, எடுத்துக்கொள்ளலாம். நான் சொல்லலை, முஹத்திஸுங்க சொல்கிறாங்க, இது அமல் விஷயம். அதே போல் இந்த விஷயமும் அந்த மாதிரி சப்ஜெக்ட் தானே, ஏன் எடுக்கக்கூடாது? பலவீனமான ஹதீஸ் என்றால் எடுக்கக்கூடாதுன்னு இருக்குதா? இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கிறோங்க, இவர் சொல்கிறார் மோதுவான ஹதீஸையெல்லாம் சேர்த்து விட்டார்கள், இவர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். திப்புன் நபவின்னு ஒரு கிதாப் இருக்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்த மருத்துவம் என்று, அதில் பல மோதுவான இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் எல்லாம் இருக்கிறதுன்னு சொல்ற அந்த ஹதீஸ் கிதாபுல இருக்கட்டுங்க. இப்போ நம்ம பேசுகிற ஹதீஸ் என்ன? மோதுவான ஹதீஸா? மோதுனா இட்டுக்கட்டப்பட்டதுன்னு அர்த்தம். இட்டுக்கட்டப்பட்டது என்பது ஹதீஸே அல்ல, அதை நினைவுல வைங்க.
ஆதாரபூர்வமானது ஹதீஸ் தான், பலவீனமானது அப்படிங்கிறது ஹதீஸு தாங்க. அது அறிவிப்பாளர் வரிசையில் வந்தவருக்கு ஏதாவது குறைபாடு இருந்ததுனால, யாராவது ஒரு ஆளுக்கோ ரெண்டு குறைபாடு இருந்தால் இது பலவீனம்பாங்க. ஆனால் அது ஹதீஸு தான். மோதுன்னு சொல்கிறோம்ல, இட்டு கட்டப்பட்டது, அது ஹதீஸே கிடையாது. அப்படிங்கும்போது பலவீனம் ஹதீஸு போய் இட்டு கட்டப்படுங்கிற மேட்டை எங்கே கொண்டு வரலாமா? இன்னும் சொல்ல போனால் இந்த அல்பானின்னு ஒரு இருக்கிறாங்க, இந்த வஹாபிகளுக்கெல்லாம் அவர் ஒரு முன்மாதிரி வஹாபி, சமீப காலத்தில் தான் வஃபாத்தானார். அவர் ஹதீஸு துறையில் கொஞ்சம் ஞானம் உள்ளவர்னு வச்சுக்கிறோங்களேன். அவர் கூட சரியான ஹதீஸெல்லாம் இட்டு கட்டணும்னு சொல்லுவார். அப்படி ஒரு வழக்கமெல்லாம் உண்டு. ஆனால் இந்த ஹதீஸை இப்போ நான் சொல்லி தந்தேன்ல, வியாதிகள் சம்மந்தப்பட்டது, அந்த புதன்கிழமையோடு தொடர்பு சம்மந்தப்பட்ட ஹதீஸ் இப்போ நான் சொன்னேனே, அது ஹசன், அழகானதுங்கிறார். இந்த தல்பி தப்லீக் ஜமாத்துக்காரர் என்ன சொல்கிறாரு, அது வந்து இட்டுக்கட்டப்பட்டது, பலவீனம் எடுக்கக்கூடாது. ஆனால் அல்பானி அவர் பக்கா வஹாபி, அவர் ஹசன், இது சரியான அழகான ஹதீஸுங்கிறாருங்க. ஆனால் பலவீனமாக ஹதீஸ்ன்னு சொல்லிட்டு போங்க, பலவீனம் ஹதீஸுக்கு உண்டான தீர்ப்பையும் சொல்லிட்டு போகணும். என்னது? பலவீனம் ஹதீஸ் வச்சு அமல் செய்யலாம், இது முஹத்திஸுகள் சொன்னது. சரி, இவர் சொல்கிறார இது பலவீனமான ஹதீஸு, ஆகவே எடுக்கக்கூடாது. அப்படியானா இவருடைய இந்த பேச்சை இந்த அமல்களின் சிறப்புன்னு ஒரு புத்தகம் இருக்கிறது அல்லவா, அது பக்கம்ல திருப்பி இருக்கணும். அமல்களின் சிறப்புன்னு புத்தகம் சில ஊர்களெல்லாம் வாசிப்பாங்க. அது லைஃபான ஹதீதுகளின் களஞ்சியம்னு சொல்லலாம். அது அவ்வளவு லைஃபான ஹதீஸ் இருக்குது. இவர் தப்லீக் ஜமாத்துக்காரர் தானே, அமல்களின் சிறப்பு கூடாதுன்னு சொல்ல வேண்டியது ஏன் இது வரைக்கும் சொல்லலை? ஒடுக்கத்து புதன் சம்பந்தமான ஹதீஸை வந்து வந்துட்டாரு பலவீனமாதுன்னு, ஏன் அமலின் சிறப்புக்கு வரல? இன்னைக்கு அல் ஹதீஸுல் முன்தகபாத்துன்னு ஒரு ஹதீஸை வாசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அமல்களின் சிறப்பை எடுத்து விட்டாங்க. ஏன்னா அதில் வலிமார்கள் பற்றி சிறப்பெல்லாம் இருக்குது. வலிமார்கள் அப்படி செஞ்சாங்க, இப்படி செஞ்சாங்க, கராமத்து எல்லாம் அதில் இருக்குதா? அது கூட உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது இப்படி இருக்குன்னு சொல்லி அது தூக்கி ஓரம் கட்டிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஹதீதுகள் புத்தகத்தை தான் நீ வாசிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த புத்தகத்திலும் கூட பலவீனமான ஹதீஸ் இருக்குதுல்ல, அதையும் சொல்லலை. எவ்வளவு இருக்குது? அப்போ அவ்வளோ பிடிக்கலையாம் இந்த ஒடுக்கத்து புதன்கிறது, அதுக்காக வேண்டி பலவீனம். ஏங்க பலவீனமான ஹதீஸை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் இப்படி சொல்லக்கூடியவர் தொழுகையில் தொப்புளுக்கு கீழே தானே கை கட்டுறாரு. ஏன்னா அவர் ஹனபி மதத்தை சார்ந்தவர், தொப்புளுக்கு கீழே தான் கை கட்டுறாரு. இது பலவீன ஹதீஸ் தானே. சரி, ஷாஃபி மதத்தில் தொப்புளுக்கு மேலே கட்டுறாங்க, பலவீனமான ஹதீஸ் தானே. உடனே வஹாபி நினச்சிடக்கூடாது, ஆ அப்படியா, இது ரெண்டும் பலவீனம், அப்போ நம்ம நெஞ்சுக்கு மேலே கட்டுறது தான் சரி போலதுன்னு நினச்சிடக்கூடாது. அதுவும் பக்கா பலவீனமான ஹதீஸு. சிமாக்கு இடம் பெறாது. பல தடவை சொல்லிட்டோம், நீங்கள் இது ஆதாரம் நிரூபிச்சுட்டா லட்ச ரூபாய் பரிசுன்னு பல தடவை சொல்லிட்டோம். நெஞ்சுக்கு மேலே கை கட்டுவது என்பது பலவீனமான ஹதீஸ். அது அவங்கள அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சு. இவர்கிட்ட நான் கேட்குறேன். அதனால தான் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன், இந்த தொழுகையில் கை கட்டுறோம் அல்லவா, இது சம்பந்தமான ஹதீஸ்கள் எல்லாமே பலவீனம் தான். அது தொப்புளுக்கு மேலே கட்டினாலும் சரி, தொப்புளுக்கு கீழே கட்டினாலும் சரி, நெஞ்சுக்கு மேலே கட்டினாலும் சரி, எல்லாம் பலவீனமான ஹதீஸு. அதனால தான் இன்றைக்கி நீங்கள் மக்கா மதீனா போனால் தெரியும், பக்கத்தில் ஒரு ஆள் தொழுதுட்டு இருப்பார், அவர் கையை கட்டாமல் தொங்க போட்டுக்கிட்டே இருப்பார். நீங்கள் நினைப்பீங்க, என்ன மறந்துட்டாரா, ஏன் கையை கட்டாமல் நிற்கிறாரு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கிடையாது. அப்படி சில இமாம்கள் சொல்கிறாங்க, என்ன பேசாமல் தொங்க போட்டுருங்க, ஏன் கை கட்டுவது சம்பந்தமான ஹதீஸ் எல்லாம் பலவீனமாக இருக்கிறது, ஆகவே கட்டவே வேண்டாம், தொங்க போட்டுருங்கன்ட்டு சில இமாம்கள் சொல்கிறாங்க. அவங்களை பின்பற்றுபவர்கள் இப்படி கை தொங்க போட்டுக்கிட்டே தான் நிற்பாங்க. நிறைய நீங்கள் பார்க்கலாம், அரபு நாட்டில் இந்த உம்ரா ஹஜ்ஜுக்கு போனவங்க நிறைய பார்த்துருப்பாங்க. அதனால் நான் இவர்கிட்ட, இவர் ஹனஃபி மதப்பு தானே, தொப்புளுக்கில தானே கை கட்டுறாரு அப்படின்னு சொன்னால் இது பலவீனமான ஹதீஸ் தானேங்க. ஒடுக்கத்து போதால் மட்டும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சுங்க பலவீனம் பலவீனம்னு அன்றாடம் தொழுகையில் நீங்கள் தொப்புளுக்கில கை கட்டிட்டு இருக்கிறீங்க. அப்போ இதனால என்ன வழங்குது? அமல் செய்வது கூடும்னு வழங்குதா? கை கட்டுவதுங்கிறது ஒரு அமல், அமல் செய்வது கூடும் தானே, அதை தான் முஹத்தீசுகள் சொல்கிறாங்க. அதனால் இது வந்து இட்டுக்கட்டுப்பதெல்லாம் சொல்லவே கூடாது. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த அந்த ஹதீஸ்களின் அடிப்படையில் தான் நமக்கு ஷிஃபா கிட்ட வேண்டும் என்பதற்காக செஞ்சுட்டு இருக்கிறோம். சரி, இப்படி செஞ்சவன சில பேர் நினைக்கிறாங்க, நாட்கள் எல்லாம் எல்லாம் நல்ல நாட்கள் தானே, அது என்ன கெட்ட நாட்கள் நல்ல நாட்கள் என்றெல்லாம் நீங்கள் பிரிக்கிறீர்கள் என்பாங்க. அப்படி நம்ம பிரிக்கவே கிடையாது. நம்மளும் சொல்றோம் எல்லா நாட்களும் நல்ல நாட்கள், எல்லா நேரமும் நல்ல நேரம், கெட்ட நேரம் கெட்ட நாள்னு ஒன்று இருக்குது. ஒரு ஆள் வந்தார், இன்னைக்கு நல்ல நாளாண்டாரு, இன்னைக்கு சுபு தொழுதியலா அப்படின்னு கேட்டோம். சுபு தொழுவலை அப்படின்னா உனக்கு கெட்ட நாள் தான் பாதி, சுபு தொழுத உனக்கு நல்ல நாள். அவனுடைய செயலை வைத்து தான் அது அமையுமே தவிர அல்லாஹ் படைச்சதில் நல்ல நாள் கெட்ட நாள் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா அதை கேட்குறோம், அதுக்காண்டி கெட்ட நாளுங்கிற அர்த்தம் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தா நம்புறோம், அவ்வளோதான். வெள்ளிக்கிழமை என்று ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கிறது, அந்த நேரத்திலே ஒரு ஒரு துவா செஞ்சால் உடனே அங்கீகரிக்கப்படும். புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அது எந்த நேரம்னு தெளிவாக இல்லை, மூடலாக இருக்கிறது. அசருக்கு பிறகு என்றும் ஒரு கூற்று இருக்கிறது. சரி, அது இருக்கட்டும். அதற்காக வேண்டி மற்ற நாட்களில் உள்ள நேரமெல்லாம் கெட்ட நேரம்னு அர்த்தமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை சிறப்பை எடுத்து காட்டுகிறார்கள், அவ்வளவுதான். இப்படித்தான் லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், கத்ர் இரவு, லைலத்துல் கத்ர் இரவு ஆயிரம் மாதங்களே உயர்ந்தது. அப்படின்னா மற்ற இரவுகள் கெட்ட இரவுன்னு அர்த்தமா? இல்லை, எல்லாம் நல்ல இரவுகள் தான். ஆனால் இந்த இரவுக்கு தனி சிறப்பு இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இப்படித்தான் நம்ம புரியணும் ஒவ்வொன்றையுமே. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழாதீர்கள் என்று தடுத்த நேரங்கள் இருக்கிறது அல்லவா? சூரியன் உதிக்கின்ற போது, சூரியன் நடு உச்சியில் இருக்கின்ற போது, சூரியன் மறைகின்ற போது தொழாதீங்க. அதே போல சுபுகுக்கு பிறகு சூரியன் உதிக்கிற வரைக்கும், அசருக்கு பிறகு சூரியன் மறைகிற வரைக்கும் தொழாதீங்கன்னு இருக்குதுல்ல. ஒரு ஆள் அங்கேருந்து வந்தார், ஏங்க நம்ம படைக்கப்பட்டதை வணக்கம் செய்யதானாங்க, அந்த நேரத்தில் வணங்காதீங்கன்னா அது என்ன கெட்ட நேரமா அப்படின்னு தத்துவம் பேசினா, கெட்ட நேரங்கிறதுனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழாதீங்கன்னாங்களா அந்த நேரத்தில்.
நம்ம ஆக சரி சல்லல்லாஹு தொழாதீங்க அவ்வளோதான். அதுக்காண்டி மற்ற அந்த நேரம் கெட்ட நேரங்கிறது இல்லை. சக்குடைய நாளில் தொ நோன்பு வைக்க வேணாம்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வெள்ளிக்கிழமை என்று தனித்து நோன்பு வைக்க வேண்டாம்னாங்க. இப்போ அதெல்லாம் கெட்டவன் அர்த்தமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை சொன்னால் கேட்டு நடக்க வேண்டியது. காரணங்கள் பலது இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லிட்டாங்களே, லா தசுப்பு தஹர, காலத்தை திட்டாதீர்கள். ஃபஇன்னல்லாஹ ஹுவ தஹர், அல்லாஹ் தான் காலம். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்போ அல்லாஹ் தான் காலம் என்றால் அல்லாஹ் தானே காலத்தை படைச்சு வச்சிருக்கான். நீங்க காலத்தை திட்டுனா அல்லாஹ்வை திட்டுற மாதிரி தானங்க அர்த்தம். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காலத்தை திட்டாதீங்க அப்படின்னு. அப்போ ஒன்றை நினைத்து செய்யாதீர்கள் என்று சொன்னால் கேட்க வேண்டியதுதான். இதில் சிறப்பு இருக்குன்னு சொன்னால் அதை கேட்டுக்கொள்ள வேண்டியதுதான். அவ்வளோதான் நம்முடைய கடமையை தவிர ஒன்று சொன்னதுனால மற்றது கெடுதிங்கிறதல்ல. இப்போ ஒடுக்கத்து புதன் அன்னைக்கு எழுத வேண்டும், குர்ஆன் வசனங்களை எழுத வேண்டும், ஓத வேண்டும், க-, கரைத்து குடிக்கணும்னு சொன்னதுனால அங்கே முசீபத்து இறங்குதுன்னு அர்த்தம் அல்ல. நோய்க்கும் அந்த கிழமைக்கும் தொடர்புபடுத்துகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகவே செய்கிறோம், எல்லா புதன்கிழமை செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு நோய் ஏற்பட்டது. அதனால தான் சஃபர் மாதத்தை பீடை என்று கருதுகிறார்கள். கருதக்கூடாது என்று நாம சொல்றோம். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் சமூகத்துல மாறி இருக்குது. சஃபர் மாதத்துல எல்லாம் திருமணம் நடத்துறாங்க. அந்த காலத்துல அரபியர் செய்ய மாட்டாங்க. அதனால தான் சஃபர்ன்ற பேரு. சஃபர் என்றால் சிஃப்ரு, சிஃப்ரு என்றால் பூஜ்ஜியம். நம்ம சைஃபருங்கிறோம்ல, அரபி வார்த்தை தாங்க அது. சைஃபர், சிஃபர்லேருந்து வந்து தான் சைஃபர், பூஜ்ஜியம்னு அர்த்தம். எந்த க-, நல்ல காரியமும் செய்ய மாட்டாங்க, பூஜ்ஜியமா விட்டுருவாங்க அந்த மாசத்தை. அதான் சஃபர். லா சஃபர் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஃபர் மாதம் பீடை என்பதெல்லாம் இந்த மார்க்கத்திலே இல்லை என்றார்கள், கிடையாது. இன்னும் சொல்ல போனா சஃபர் மாதம் வெற்றிக்குரிய மாதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டாங்கல்ல, வெற்றிக்குரிய மாதம்ங்க. சஃபர் மாதத்தின் கடைசியில தான் ஹிஜ்ரத் பயணத்தை தொடங்குகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த சஃபர் மாதத்தில் தான் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொடுத்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப எல்லா பெண்களுக்கும் முன்மாதிரியாக வாழ்ந்தாங்களே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, சொர்க்கத்து பெண்களுக்கெல்லாம் தலைவியாக இருக்கிறாங்களே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்களுடைய திருமணம் நடந்தது சஃபர் மாதம். அதனால சஃபர் மாதத்துல செய்யறதுனால சஃபரை இவங்க பீடையா கருதுறாங்கிறது அல்ல. புதன்கிழமை அன்னைக்கு அப்படி செய்யறோங்கிறதுனால புதன்கிழமை பீடை அப்படிங்கிறது அல்ல. ஆனா அல்லாஹ் தாலா சில தண்டனைகளை கோமுகளுக்கு இறக்கி வச்சான். அதை வே-, புதன்கிழமை தான் இறக்கி வச்சிருக்கிறான். இன்னா அர்சல்னா அலைஹிம் ரூஹ ரீஹன் சர்சரன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நம்ம கூட காத்து அடிச்சா சர்ரு சர்ருன்னு அடிக்குங்க வேகமாங்கிறோம்ல, அந்த வேக காற்றுக்கு அல்லாஹ் சர்சருங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்றான். ஃபீ யௌமி நஹ்ஸின் முஸ்தமிர், தொடராக அதாபு வருகின்ற நாளிலே அப்படின்னு தான் குர்ஆன்ல இருக்குது. அது எந்த நாள்? தஃசீர்ல இமாம்கள் எழுதுனாங்க, அல்யூமுல் அர்பியா, புதன்கிழமை அந்த அன்னைக்கு. ஆ இமாம்கள் சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம் அப்படிங்கிறீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லிட்டாங்க, இன்ன யௌமல் அர்பியா யௌம நஹ்சி முஸ்தமிர், புதன்கிழமை தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னால தொடராக தண்டனை இறங்கிய நாள் அதுன்ட்டாங்க. பைஹக்கிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ புதன்கிழமைக்கு இதுல சம்பந்தம் இருக்கு, அதனால முக்கியத்துவம் கொடுக்குறோம். அந்த சபர் மாதத்தில் கடைசி புதனுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோய் தொடங்கிய நாள் அது. ஆகவே தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதெல்லாம் அந்த அன்னைக்கு தாங்கிறது இல்லை, எந்த அன்னைக்கு செய்யலாம். அந்த அன்னைக்கு சில பேர் வெளியெல்லாம் போவாங்க. ஏன்? அல்லாஹ் இன்னைக்கு தான் தொடங்குதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வியாதி அல்லாஹ் என்னை நல்லா வச்சிருக்கிறான், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கேங்கிறத செயலால் காட்டுகிறார்கள். வெளியே போங்க, பார்க்கு போங்க, வெளியே போங்க, தோட்டங்களுக்கு போங்க, நான் நல்லா தாங்க இருக்கிறேன், அல்லாஹ் நோய் என்னை பாதுகாத்துட்டாங்க என்ற அடையாளத்துக்காக. அது அது மார்க்கமாக நீங்கள் கருதக்கூடாது. செயலெல்லாம் ஒவ்வொன்றா சொல்லுவேன். கறி எடுத்து சாப்பிட்றாங்களே, அதுக்கு என்ன ஆதாரம்? ஞாயிற்றுக்கிழமை கறி எடுத்து சாப்பிட்றது என்ன ஆதாரம்? எல்லாம் ஞாயிற்றுக்கிழமையாக எடுக்கிறீங்க, என்ன ஆதாரம்? நீங்கள் லீவில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க, வாங்குறீங்க, அது அவங்களுடைய விருப்பங்க. மட்டன் சரி, புதன் கடைசி புதன் நீங்கள் கறி எடுத்து சாப்பிட்ற மட்டன் எடுக்க நாங்கள் சாப்பிட்றது இல்லையா? வெள்ளிக்கிழமை எடுக்க தானே செய்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை எடுக்க தான் செய்கிறோம், அந்த அன்றைக்கி எடுக்கிறோம். அந்த அன்னைக்கு மட்டும் வருஷத்தில் அந்த அன்னைக்கு மட்டும் எடுத்தால் நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லைங்க. அதனால் ஒவ்வொன்றா குறையாக பார்க்க வேணாம், யதார்த்தமாக பாருங்கள். நல்லதை செய்வோம். அல்லாஹு தஆலா கபூல் செய்து கொள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.